வணக்கம், நான் உங்கள் Thangam tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு பூனம் ப்ளவுஸுக்கு நம்ம வந்து மாடல் வச்சு தைக்க போகிறோம். அது கேன்வாஸ் எதுவுமே இல்லாமல் நம்ம நார்மலாக நான் எப்பவும் வரைஞ்சி லைனிங்கில் கட் பண்ணுவோம்ல, அதே மாதிரி கட் பண்ண போகிறோம். இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா அது ஃபுல்லாகவே ஸ்டோனாக தான் இருக்குது. அதெல்லாம் எடுத்து எடுத்து எப்படி நம்ம தைக்க போகிறோம் அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து போட் நெக் டைப்பில் வைக்கிறதுனால நான் வந்து ஷோல்டர் பார்த்திங்கன்னா ஒரு 6.75 வந்து எடுத்திருக்கேன், ரெண்டு மடிப்பாக. நெக்கோட அகலம் பாருங்கள், 3.5 வந்து எடுத்திருக்கேன். இப்போ நம்ம நார்மலாக 2.5 வந்து எடுப்போம் இல்லையா, அதில் வந்து கூட ஒரு இன்ச்சு வந்து அதிகமாக சேர்த்து ஒரு 3.5 இன்ச்சு எடுத்திருக்கேன். நெக்கோட உயரமும் 10.5 இன்ச்சு எடுத்திருக்கேன். இந்த மாடல் பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக எடுக்கிறத விட ஒரு இன்ச்சு 1.5 இன்ச்சு அதிகமாக எடுக்கலாம், அப்போ தான் இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி பாக்ஸ் வந்து வரைஞ்சி விட்டுடலாம். நான் ஏற்கனவே லைனிங்கில் வந்து கொஞ்சம் மார்க் பண்ணி வச்சுருந்தேன். சரி, தைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணோம் அப்படின்னா புதுசாக தைக்கிறவங்க நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் நான் அதுக்கப்புறமா வீடியோ எடுக்கவே ஆரம்பித்தேன். இப்போ ஏற்கனவே நெக் வந்து வரைஞ்சி வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த இடங்களை நான் இன்னுமே வந்து உங்களுக்கு தெளிவாக வரைஞ்சி காமிக்கிறேன். ஷோல்டர்லேருந்து ஒரு 3.75 இன்ச்சி இறக்கத்துக்கு ஒரு மார்க் வந்து பண்ணி அதில் வந்து பாக்ஸ் வரைஞ்சிருக்கேன். அதில் தான் நம்ம வந்து மேலே போட் மாதிரி வரைஞ்சிக்கிட போகிறோம். நம்ம நார்மலாக போட் நெக்கு குறைவோம் இல்லையா, அதே மாதிரி வரைஞ்சிருக்கேன். ரொம்ப அகலமாக பா மாதிரியும் இல்லாமல் அப்படி வந்து நல்லா கொஞ்சம் கிராஸ் வர மாதிரி வரைஞ்சிருக்கேன். அதுக்கப்புறமா அதில் இருந்து ஒரு 3/4 இன்ச்சு இறக்கி மறுபடியும் நம்ம வந்து ஒரு ரவுண்டு மாதிரி வரையணும். கீழே நல்லா ரவுண்டாக வரும், மேலே பார்த்திங்கன்னா அந்த மடிப்பு பகுதியில் கொஞ்சம் ஒடுங்கின மாதிரி வரும். இதில் நம்மளுக்கு கேப் வந்து ரெண்டுக்கும் இடைப்பட்டது வந்து 3/4 இன்ச்சு இருக்கிற மாதிரி பார்க்கணும். ஏன்னா இதை வந்து நம்ம கட் பண்ணவே இல்லை. இதில் தையல் வரும். இந்த இடத்துல வந்து தையல் அது வரைக்கும் நம்ம கொண்டுட்டு வந்து அதுக்கப்புறமா சுற்றி தையல் போடுவோம். நம்மளுக்கு வந்து எப்படின்னாக்கி ரோப் வந்து இந்த இடத்துல வைக்கும்போது கொஞ்சம் அகலமாக இல்லாமல் ரோப் வந்து ரெண்டுமே ஒரே இடத்துல சேர்ந்து வர்ற மாதிரி இருக்கும் இந்த மாடல். அதுக்காக தான் நான் அந்த மாதிரி ஒரு 3/4 இன்ச்சு விட்டுட்டு மேலே கீழே மார்க் பண்ணி கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து லைனிங்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுடலாம். இனி வந்து நல்ல கிளாத்துக்கு மேலே வச்சு தைக்கணும். இது வந்து நல்ல கிளாத்தோட நல்ல பக்கம் பாருங்கள் எப்படி இருக்குது. ஃபுல்லாகவே ஸ்டோன் தான். ஸ்டோன் பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் ஸ்டோனும் கிடையாது, கிறிஸ்டலில் கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்து, ஆனால் தைக்கிறதுக்கு ரொம்பவே ஒரு மாதிரி தான் இருந்தது. எரிச்சலாக வரும் பாருங்க சில நேரம், அந்த மாதிரி இருந்தது. அது காரணம் என்னென்னா அந்த ஸ்டோன் தான். நம்ம வந்து இந்த மாதிரி துணிக்கு மேலே வந்து லைனிங்கை வச்சுட்டு எங்கேயுமே விலகாமல் இருக்கிறதுக்காக அங்கங்கே பின் வந்து போட்டு எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா இதில் கேன்வாஸ் இல்லை.
காட்டன் கிளாத்தாக இருந்தால் ஓரளவுக்கு நல்லா ரஃப்பாக இருக்கும். இது வந்து பூனை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அங்கங்கே பின் போட்டு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா தைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ மேலே இருந்து ஷோல்டர் பக்கம் ஆரம்பித்து அப்படியே ஒரு காலிஞ்சில் கொண்டுட்டு வந்து இதில் வந்து நம்ம கார்னர் தைக்கிறதுக்காக கட் பண்ணாமல் இருக்கோம் பாருங்க, அதோட நடுப்பகுதியில் ரோப்பை வந்து நான் அப்படியே உள்பக்கமாக வச்சுருக்கேன். நல்ல கிளாத்துக்கும் லைனிங்குக்கும் நடுவில் வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம வச்சு தைக்கும்போது திருப்பி எடுக்கும்போது ரோப் வந்து அழகாக ஈஸியாக மேலே வந்துடும். திருப்புறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரோப் வந்து நம்ம வச்சு தைச்சிருக்கிறது வெளியில் தெரியாது. மறுபடியும் அப்படியே வந்து காலிஞ்சில் தையல் போட்டு அப்படியே ரவுண்டை வந்து தைச்சி கொண்டு வரலாம். நான் தைக்கிறது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரொம்ப பொறுமையாக அந்த கிளாத் எங்கேயுமே விலக விடாமல் பார்த்து பார்த்து தைச்சிட்ருக்கேன். என்ன காரணம் அப்படின்னா அந்த ஸ்டோன் எல்லாம் இருக்குது பாருங்க, நான் வந்து அப்படியே தையல் போட்டு வரக்கூடிய இடங்கள்லாம் ஸ்டோன் வந்து நண்டுக்காலுக்கு இடையில வந்து மாட்டி மாட்டி அந்த தையல் வந்து அங்கங்கே நெளியிற மாதிரி இருந்தது. அதனால் அப்பப்போ அந்த நண்டுக்காலை வந்து கொஞ்சம் தூக்கி தூக்கி பொறுமையாக தைச்சிட்ருக்கேன். அப்போ தான் கொஞ்சம் நல்லா வரும். மறுபடியும் தையல் போட்டதுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டோனெல்லாம் எடுத்தால் தான் அடுத்த தையல் வந்து தைக்க முடியும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக தான் வேலை செஞ்சுருக்கேன். இப்போ இன்னொரு பக்கமும் அதே மாதிரி அந்த கார்னர் வரும்போது ரோப்பை வந்து உள் பக்கமாக வச்சுக்கிட்டேன். அப்படியே திருப்பிட்டு மறுபடியும் காலிஞ்சி அளவில் தையல் போட்டு ஷோல்டர் இந்த ஷோல்டர்லேருந்து ஆரம்பிச்சாலே இப்போ வலது பக்கத்தில் வந்து முடித்து வெளியே எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் பொறுமையாக தான் தைச்சிருக்கேன். உங்களுக்கு பார்த்தா புரியும். ஏன்னா அவ்வளோ ஸ்டோனுக்கு மேலேயே தைச்சி கொண்டுட்டு வர்றது ரொம்ப கஷ்டமான வேலை தான். இது எல்லாத்தையுமே எடுத்து எடுத்து தைக்கிறதுக்கும் முடியலை. ஏன்னா நெக்கோட ஷேப்புக்கு இதை பார்த்து பார்த்து வச்சு வச்சு எடுத்து தைக்கிறதுக்கு பொறுமையாக நம்ம தையல் போட்டு விட்டுறலாம் அப்படின்ட்டு தைக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ தையலெல்லாம் போட்டதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த காலிஞ்சி அளவில் துணி வந்து விட்டுருக்கோம் பாருங்க தையலுக்கு, அந்த ரவுண்டு எல்லாமே சுற்றி தையல் போட்டுடலாம். அதுக்கப்புறமா அந்த சென்டரையும் வந்து அப்படியே ஓப்பன் பண்ணி விட்டுட்டு உள்பக்கத்தில் இருக்க அந்த ரவுண்டு மாதிரி இருக்குது பாருங்கள், அதையுமே வந்து சரியான அளவில் கட் பண்ணி எடுத்து விடுவோம்.
இப்போ உள்ளே நிற்கக்கூடிய கிளாத் எல்லாமே கட் பண்ணிட்டோம். கழிஞ்ச அளவுக்கு இடம் விட்டு கட் பண்ணியிருக்கோம். இனி வளைவுகள் எல்லாம் கட் பண்ணி விடணும். அப்போ தான் திருப்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி அந்த ரெண்டு இதுலேயும் வந்து சென்டரில் நம்ம ரோப் வச்சு தைச்சிருக்கோம் பாருங்கள், அந்த நுனிலையும் லைட்டாக கட் பண்ணி விடணும். அப்போ தான் ஈஸியாக திரும்பி வரும். எல்லா இடங்களையும் கட் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து அப்படியே லைட்டாக திருப்பிட்டு கயிறை மட்டும் பிடிச்சி இழுத்தோன்னு வைங்களேன், அழகாக ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி எப்போவுமே உள் பக்கத்தில் ரோப் வச்சு தைக்கிறது. இப்போ நம்ம அப்படியே திருப்பிட்டு மறுபடியும் அந்த விளிம்பில் தையல் போடணும் பாருங்க, அந்த இடங்கள்ல கொஞ்சம் டிஸ்டர்பாக இருந்தது. அதனால நான் வந்து எங்கெங்கெல்லாம் அந்த ஸ்டோன் வருதோ அதை எல்லாமே பொறுமையாக நகத்தால் எடுத்து எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா திருப்பி எடுத்து விட போகிறேன். இதில் பார்த்திங்கன்னா அந்த ஸ்டோனெல்லாம் எடுத்து எடுத்து தைக்கிறதுக்கே எனக்கு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் எக்ஸ்ட்ரா வேலை ஆகிருக்கும். ஏன்னா இது வந்து முதுகு பக்கத்தை மட்டும்தான் காமிச்சிருக்கேன். முன் பக்கமும் கை எல்லா இடங்கள்லையுமே இதே மாதிரி தான். எங்கெல்லாம் தையல் வருமோ தையல் வரக்கூடிய இடம் எல்லாமே ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு அந்த இடங்கள்ல நான் வந்து ஸ்டோனை எடுத்து எடுத்து விட்டுட்டு தான் தைச்சிருக்கேன். இப்போ வந்து இல்லை ஸ்டோன் இல்லைன்னா நமக்கு இன்னுமே வந்து டைம் சீக்கிரமாக முடிஞ்சிருக்கும்.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு மாடல் தைக்கிறதா இருந்தால் தைக்கிறதுக்கான சம்பளமும் இல்லை, இந்த மாதிரி ஸ்டோன் இருந்ததுன்னு வைங்க, அதை வந்து நம்ம எடுத்து எடுத்து தைக்கிறோம் இல்லையா, அதுக்கான சம்பளத்தையும் சேர்த்து தான் வாங்கணும். அதுக்கப்புறமா இந்த ப்ளவுஸை வந்து நல்லா திருப்பி எடுத்துட்டேன். ரோப் வந்து மேலே வந்துட்டு மறுபடியும் இந்த ஸ்டோனெல்லாம் எடுத்தாச்சு இல்லையா, இப்போது விளிம்பில் வந்து தையல் போட்டுட போகிறேன். சுற்றியும் அந்த விளிம்பு பகுதியில் தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக லைனிங்கையும் நல்ல கிளாத்தையும் சுற்றி ஜாயின் பண்ணுவோம் பாருங்கள், அதே மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு லைனிங்கை விட்டு எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடிய கிளாத்தை எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஏற்கனவே முன்பக்கம் வந்து தச்சு எடுத்து வச்சுருக்கேன். டாட் எல்லாமே பிடிச்சி பட்டி தைச்சி எல்லாமே கழுத்தெல்லாம் திருப்பி எடுத்து வச்சுருக்கேன். அதை இந்த ஷோல்டர் கூடால வச்சு ஜாயின் பண்ணிக்கிட்டணும். இப்போ அதை எல்லாமே உங்களுக்கு காமிச்சேன் அப்படின்னா ரொம்ப பெரிய வீடியோ வரும். அதனால் நான் வந்து இது முதுகு பீஸ் மட்டும் தைக்கிறத காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறமா முன்பக்கம் ரெடி பண்ணி வச்சுக்கோம் இல்லையா, அதை ஷோல்டரை வந்து ஜாயின் பண்ணி எடுத்துகிட்டு அடுத்தது வந்து முதுகு உயரத்தை மடித்து தைக்கணும், டாட் பிடிக்கணும். அது எல்லாமே செஞ்சதுக்கப்புறமா நான் வந்து இதுக்கு ஒரு லேஸ் வச்சு தைச்சி விட போகிறேன். இந்த சேரீயோட கலர் பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு லைட்டாக ஒரு சாண்டலும் மஞ்சளும் கலந்த மாதிரி வரும். அதே மாதிரி கலர் காம்பினேஷனில் லேஸ் வந்து கிடச்சிது. அந்த லேஸ் தான் நான் இதை வந்து நெக்கை சுற்றியும் வச்சு தையல் போட்டுட போகிறேன். அதுக்கப்புறமா கை பார்த்திங்கன்னா அந்த எல்லோ கலரு அந்த சாண்டல் கலர் எல்லாமே சேர்ந்த மாதிரி ஒரு எம்ப்ராய்டிங் வந்துருந்து. இதை வந்து மொத்தமாக காமிக்க முடியலை. தைச்சதுக்கப்புறமும் என் கையெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு காமிக்கலை. எல்போ ஸ்லீவ் தான் வச்சுருந்தேன். அதில் வந்து கையில் பப் ஸ்லீவும் வச்சுருந்தேன். மேலே வரும் இல்லையா 90s puff sleeve, அதுவும் வந்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம பின்பக்கம் முன்பக்கம் எல்லாமே இந்த வர்ற மாதிரி இந்த லேஸை வச்சு தச்சு விட்டாச்சு. லேஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அகலம் அதிகம் தான், ஆனால் சாரியோட கலருக்கு நல்லா மேட்சிங்காக இருந்தது. அதில் லேஸ் மாதிரி கொடுத்துருக்கு பாருங்கள், அதுவுமே கரெக்டாக அந்த கையோட பார்டரில் வந்திருக்க எம்ப்ராய்டிங் கலரில் இருந்ததுனால நல்லா மேட்ச் ஆச்சு. அதனால் இந்த லேஸ் வந்து வச்சு தைச்சி விட்டுருக்கேன். ஆனால் இது பார்த்திங்கன்னா மாடல் பார்க்கும்போது கொஞ்சம் சிம்பிளான மாடலாக தான் தெரியும். ஆனால் எனக்கு வேலை வந்து அதிகமாக ஆயிருந்தது. அப்போ இதுக்கு லைனிங் எல்லாமே சேர்த்து மாடல் தைக்க லேஸ் வாங்கினது எல்லாமே சேர்த்து ஒரு 400 ரூபாய் நான் வந்து போட்டிருக்கேன். ஏன்னா டைம் ரொம்ப ஆச்சு, நான் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்கு இல்லை, நமக்கு வந்து நார்மல் ப்ளவுஸ் தான் தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 50 ரூபா குறைச்சி வாங்கலாம், பிரச்சனையே இல்லை. இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த பக்கத்துலேருந்து ஆரம்பித்து அடுத்த பக்கம் அந்த ரோப் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கார்னர் வரைக்கும் கொண்டு வந்து மடித்து தையல் போட்டு அப்படியே கொண்டுட்டு வரேன். ஷோல்டர் ஜாயின் பண்ணதுனால முன் பக்கத்துக்கும் சேர்த்து அப்படியே கொண்டுட்டு வரலாம். கொண்டுட்டு வந்து கொஞ்சம் கிளாத்து இருக்கும்போதே கட் பண்ணி அப்படியே மடித்து தையல் போட்டுட்டலாம். மறுபடியும் நமக்கு அந்த லேஸுக்கு வெளிப்பக்கம் இன்னொரு தையல் போடணும். எங்கேருந்து ஆரம்பித்தோமோ அதே இடத்துலேருந்து திரும்பவும் ஆரம்பித்து அப்படியே ரவுண்டாக கொண்டுட்டு வந்து முன் பக்கம் வரைக்கும் முடித்து எடுத்துடலாம்.
இது எல்லாமே வந்து நம்மளுக்கு ஈஸியாக முடிகிற மாதிரி தெரியும். ஆனால் கொஞ்சம் டைம் எடுத்து நான் பொறுமையாக தான் செஞ்சிட்ருக்கேன். அதே மாதிரி இந்த லேஸ் வந்து கொஞ்சம் நல்லா வளையிற மாதிரி வாங்கினோம் அப்படின்னா தான் இந்த மாதிரி மாடலுக்கு எல்லாமே செட் ஆகும். பரவாயில்ல, இந்த லேஸ் வந்து நல்லா அப்படி நெடிஞ்சு நம்ம எங்கெங்கே தைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி அழகாக வந்தது. அதனால அதுவுமே ஒரு நல்ல விஷயமாக தான் இருந்தது. அடுத்தது கொஞ்சம் லேஸ் வந்து மிச்சம் வந்திருக்கு. இப்போ ரோப் வந்து ரெடி பண்ணி விட போகிறேன். ரோப் வந்து நம்ம நார்மலாக ரெடி பண்ணுவோம்ல, அதே மாதிரி லைனிங்கில் அந்த முக்கோணம் மாதிரி கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது 2 பீஸ் இருக்குது. அதை அப்படியே எடுத்து ப்ளவுஸ் பீஸோட நல்ல பக்கம் கிளாத்துக்கு மேலே வச்சுட்டு கீழே வந்து அடியில் வரக்கூடிய இடத்துல லைட்டாக வளைவாக கட் பண்ணி விட்டுருப்பேன். அதில் வந்து ஒரு காலிஞ்சு தையல் போட்டுட்டு கட் பண்ணி விட்டுருக்கேன். அதுக்கப்புறமா அப்படியே திருப்பி எடுத்துட்டோம் அப்படின்னா அதில் நல்ல கிளாத்தோட நல்ல பக்கம் மேலே வந்துடும், லைனிங் உள்ளே போயிடும். இப்போ வந்து அந்த விளிம்பு பகுதி எல்லாமே தைச்சிருக்கோம் பாருங்க. அதுக்கு மேலே இந்த லேஸை வச்சு அப்படியே ஒரு தையல் போட்டுடலாம். இது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வாங்கலை, இதில் வந்தது தான். ஒரு 1.5 மீட்ரு வாங்கியிருந்தோம் அப்படின்னா இந்த அளவுக்கு மிச்சம் வந்து இருந்தது. அதை அப்படியே வந்து ரோப்புக்கு வந்து வச்சு தைச்சாச்சு. நான் வந்து சிங்கிளாக தான் தைச்சி காமிச்சிருக்கேன். இதே மாதிரி இன்னும் ஒரு 2ஓ 3ஓ சேர்த்து தைச்சோன்னா கூட நல்லாயிருக்கும். இதில் பார்த்திங்கன்னா கிளாத் ரொம்பவே கம்மியாக இருந்தது. நெக்கில் இருந்து அந்த ரவுண்டாக கட் பண்ணி எடுத்தோலே அந்த கிளாத்தில் தான் நான் இப்போ ரோப்பே தைச்சிருக்கேன். அதனால் இந்த ஒரு பூ மட்டும் போட்டால் போதும் அப்படின்ட்டு விட்டுட்டேன். இப்போ இந்த பூவுக்கு நடுவில் அந்த காப்பர் கலரில் லேஸ் வச்சு தைச்சிருக்கோம் பாருங்கள், கயிறு லேஸு. அதை வச்சுட்டு நான் வந்து இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்திருக்கேன் முக்கோணம் மாதிரி. ரோப்பு வந்து இந்த மாதிரி நமக்கு ரெடிமேடாக வாங்கி தைச்சிட்டோம் அப்படிங்கிறதுனால அதில் வந்து கொஞ்சம் டைம் வந்து மிச்சமாச்சு. அதுவும் இல்லாமல் இந்த ப்ளவுஸில் வந்து ரோப் எடுக்கவும் முடியாது, நிறைய ஸ்டோன் இருக்குது, ஃபுல்லாகவே ஸ்டோன் தான். அது மட்டும் இல்லாமல் ப்ளவுஸுமே ரொம்ப கம்மியாக இருந்தது. அதனால ரெடிமேட் ரோப் வந்து வச்சுருக்கேன். எப்போவுமே நம்ம வீட்டில் வந்து ரெடிமேட் ரோப் வந்து இருக்கிறது ரொம்ப நல்லது. டக்குனு ஒரு அவசரத்துக்கு எடுத்து தைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ 2 ரோப்லேயுமே பூ வந்து தைச்சி விட்டுருக்கேன். முடித்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இது தைச்சி முடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக வேலை முடிஞ்சது அப்படின்னு சொல்லவே முடியாது. பார்க்குறதுக்கு ரொம்ப கிராண்டாக இருக்குது. அதில் வச்சு தைச்சிருக்க லேஸும் அதில் ரோப்பு வந்து தைச்சிருக்க பிறகு அதுவுமே ரொம்ப நல்லா இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப கிராண்டாக இருக்கிறதுனால எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த ப்ளவுஸ் தைச்சதுக்கப்புறமா. எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு இதே மாதிரி ப்ளவுஸ் தைச்ச அனுபவம் உங்களுக்கும் இருக்குது அப்படின்னா அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.